ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Neha's Cooking Channel இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி thirukkai meen kulambu. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தோன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, கத்திரிக்காய், தக்காளி. கத்திரிக்காய் போட்டால் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக நான் கத்திரிக்காய் யூஸ் பண்ணுறேன். பச்சை மிளகா புட்டு வச்சுக்கோங்க. புளியை ஃபஸ்ட்டு ஊற வச்சுருங்க. மிளகு, பூண்டு ரெண்டும் ஈக்குவலாக எடுத்துக்கணும். வெந்தயம், அதுக்கப்புறம் தனியாத்தூள். தனியாத்தூள் தனியாக நான் அரைச்சி வச்சுப்பேன். ஸோ தனியா அண்ட் then மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா பூண்டும் மிளகும், அதை வந்து அம்மியில் நான் நல்லா நச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜ் வரைக்கும் பவுடரை நல்லா நச்சுட்டு அது கூட பூண்டையும் வச்சு நச்சு எடுத்துக்கிறேன். ரொம்ப பேஸ்ட் ஆக்காதீங்க, பூண்டை சும்மா நச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரெண்டையும் நச்சுட்டு நான் இது மாதிரி ஸ்டேஜ் எல்லாம் எடுத்துக்கிறேன். இப்போ திருக்கை மீன் எடுத்துக்கிறேன். 1 கிலோ திருக்கை வாங்கியிருக்கேன். திருக்கை வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதை வாஷ் பண்ணும்போது உப்பு போட்டு வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் அதில் இருக்கிற சின்ன சின்ன மண் கூட நமக்கு தங்காது, போயிடும். ஒரு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ண வாஷ் பண்ண தான் அதில் உள்ள மண்ணெல்லாம் போகும், அந்த ஸ்மெல்லு நமக்கு இருக்காது. ஆக்சுவலி இந்த திருக்கை மீனுக்கு வந்து இங்கிலீஷில் நேம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ரிங்ரே ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு எலும்பு கிடையாது. ஸோ நம்ம கறி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், குருத்தெலும்பு தான் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் வந்து நம்ம சாதம் களைஞ்சி வைப்போம்ல தண்ணி, அந்த தண்ணியை விட்டு லாஸ்ட்டாக நான் வாஷ் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா அதில் உள்ள ஸ்மெல் எல்லாம் போயிடும். நீங்கள் fish வாஷ் பண்ணி இது மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். வாஷ் பண்ணி அது எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இதில் நிறையா விட்டமின்ஸும் மினரல்ஸும் நிறையா இருக்கிறதுனால இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதோட அந்த ஸ்கின்னுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் முள் இல்லாததுனால நம்ம குழந்தைங்களுக்கு பயப்படாமல் கொடுக்கலாம். இது நல்லா சாஃப்டாக அவங்க மென்று சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம புளி ஊற வச்சோம் இல்லையா, அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி மண்ணெல்லாம் இல்லாமல் தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மல்லித்தூள் ஆட் பண்ணுங்கள். மல்லித்தூள் எத்தனை ஸ்பூன் உங்களுக்கு வேணுமோ அத்தனை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு வந்து தண்ணியாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாக மல்லித்தூள் போடுங்க. திக்காக இருந்தால் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் மல்லித்தூள் கூட போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மல்லித்தூள் போடுறோம். மல்லித்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். மிளகாய்த்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணுறேன். இது மாதிரி மூணையும் ஆட் பண்ணி கரைச்சி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த திருக்கை மீன் குழம்பும் நீங்கள் எந்த அளவுக்கு கொதிக்க விடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மூணையும் நம்ம ஆட் பண்ணுறோம். கலக்கி விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ஸ்டேஜு வரணும். இது மாதிரி கலக்கி விட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றுறேன். ஆயில் ஊற்றிட்டு வெந்தயம் போடுறேன். இந்த குழம்புக்கு கறி வடகம் போட்டால் நல்லா இருக்காது, அதனால் நான் கறி வடகம் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ வெந்தயம் போட்டுட்டு கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை போட்டுட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போடுறேன். எப்போதுமே meen kulambu நீங்கள் வைக்கும்போது சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி வைங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ண ஈஸியாக இருக்கும், ஆனால் அதில் டேஸ்ட் கிடைக்காது, உடம்புக்கும் நல்லது கிடையாது. சின்ன வெங்காயம் தான் உடம்புக்கு நல்லது. ஸோ அதை யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும் குழம்பு.
இதை நல்லா வதங்க விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காவை ஆட் பண்ணலாம். இந்த திருக்க மீன் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட இதய நோய், ஆஸ்துமா, அப்புறம் நீரிழிவு நோய், சுகர் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. முக்கியமாக சொல்லப்போனால் பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ கத்திரிக்காய் போட்டுட்டேன். கத்திரிக்காவை நல்லா வதக்கி விடுறேன். என்ன மீன் குழம்புல போய் கத்திரிக்காய் போட்டு வைக்கிறாங்களே நீங்கள் நினைக்கலாம். இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் திருக்க மீன் எப்போ வாங்கினாலும் நான் கத்திரிக்காய் வாங்கிடுவேன். நல்லா பிஞ்சு காயாக பார்த்து வாங்கணும். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போடுறேன். தக்காளியும் போட்டு நல்லா வதங்கணும். எப்போதுமே நான் சொன்ன மாதிரி தக்காளியை ஃபஸ்ட்டில் போட்டுறாதீங்க. காயெல்லாம் வதங்க விட்டுட்டு லாஸ்ட்டில் தக்காளி போடுங்க. அப்போ தான் நல்லா வதங்கும். இது மாதிரி இது நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க கரைசல் எடுத்து அதில் ஊற்றுறோம். இது மாதிரி ஊற்றிட்டு நீங்கள் நல்லா அதை கொதிக்க விடணும். குழம்பு எந்த அளவுக்கு அந்த மல்லித்தூள் மிளகாத்தூளோட ஸ்மெல் போகுதோ அந்த அளவுக்கு அது டேஸ்ட் இருக்கும். இப்போது மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதித்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து அதில் மீன் ஆட் பண்ண போகிறேன். இப்படி கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் மீன் ஆட் பண்ணுறேன். இதில் மீன் எல்லாத்தையும் ஆட் பண்ணுறோம். இப்போ நமக்கு நார்மலாகவே தெரியும் மீன் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதுன்னு. ஆஸ் யூஷுவல் இந்த மீனுமே நம்ம கண்ணுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு வாங்கி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நம்ம எல்லா மீனையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நச்சு வச்ச மிளகையும் பூண்டையும் அதில் ஆட் பண்ணுறேன். இது மாதிரி இதில் ஆட் பண்ணிவிடுங்க. இதில் ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் மூடி போட்டு நம்ம நல்லா கொதிக்க விடுறோம். இந்த மீன் குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். அப்போ தான் மீனுக்குள்ளே அந்த உப்பு இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அட் the same time இது வந்து கரையாது இந்த மீன். பாருங்கள் நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு. இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு ரைஸில் குழம்ப போடுறோம். குழம்பு பார்க்கவே எப்படி இருக்குது, எம்மியாக இருக்குல்ல. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க. கறி மாதிரி இருக்கிறதுனால சூப்பராக டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்கின் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மீன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த திருக்க மீன் குழம்பை எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.